இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு திருக்காட்சி பெருவிழா என்கிற அழகான விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. திருக்காட்சி பெருவிழாவா அப்படின்னா என்ன ஃபாதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இயேசுவை தேடி வந்த கீழ்த்திசையினுடைய மூன்று ஞானிகள் இயேசுவை கண்டு அவரை தொண்டனிட்டு வணங்கிய இந்த ஒரு அழகான நாளைத்தான் திருக்காட்சி பெருவிழா அப்படின்னு சொல்லுகிறோம். இதை வந்து கீழே திருச்சபையினுடைய கிறிஸ்து பிறப்பு விழா என்று கூட சொல்லலாம். காரணம், இன்றைக்கு கீழே திருச்சபையில் இந்த மூன்று ஞானிகள் இயேசுவை கண்டடைந்து தொண்டனிட்டு வணங்கிய விழாவைத்தான் பெருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். உண்மையாகவே இந்த மூன்று ஞானிகள் இருந்தனரா, அல்லது இந்த மூன்று அரசர்கள் இருந்தனரா, அல்லது அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அவர்களுடைய பெயர்கள் என்ன, அது உண்மையா வரலாற்று பதிவா அப்படி என்கிற பல குழப்பங்கள் நம்மில இருக்கிறது. இவர்களுடைய பெயர்களை கூட கஸ்பார், மெல்கியோர் அண்ட் பல்தசார் அப்படின்னு சொல்லுகிறார்கள். வந்தவர்கள் மூணு பேர் தானா அல்லது நாலு பேர் வந்திருப்பாங்களா? ஏனென்றால் நான்கு திசை என்றால் நான்கு ஞானிகள் வந்திருக்க வேண்டுமே அப்படி என்று பல குழப்பங்கள், பல கேள்விகள், பல சந்தேகங்கள் இருபது நூற்றாண்டுகளாக இன்றளவும் கேட்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அன்புமிக்கவர்களே, அந்த கேள்விகளுக்கெல்லாம் முரணாக இருபது ஆண்டுகளாக இந்த விழா கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இருபது நூற்றாண்டுகளாய் கடவுளை தேடிய ஒரு அடையாளமாக, கடவுளை உண்மையாக தேடி கண்டுபிடிக்க முடியும் என்பதற்கு ஒரு சான்றாக இவர்கள் இன்றளவும் பலருடைய இறைவனுடைய வாழ்க்கை தேடலுக்கு முன் உதாரணமாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த அருமையான ஒரு தினத்தில் இந்த திருக்காட்சி பெருவிழா நமக்கு என்ன பாடங்களை சொல்லித்தரலாம்? அன்புமிக்கவர்களே, கடந்த வாரம் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருக்குடும்ப பெருவிழாவை நம்ம கொண்டாடினோம். காரணம், குடும்பங்கள் இன்றைக்கு சிதைந்து போயிருக்கிற ஒரு சூழல்ல இந்த உலகில் குடும்பங்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும், தந்தையர்கள் எப்படி இருக்க வேண்டும், அன்னையர்கள் எப்படி இருக்க வேண்டும், குடும்பத்தில் குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படி என்கிற நம்முடைய தனி குடும்பத்தின் விழாவாக திருக்குடும்பங்களாக நாம் எப்படி மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விழாவை தாயாம் திரு அவை நம்மை கொண்டாட அழைப்பு விடுத்தது.
இந்த வாரம் திருக்குடும்பத்தை தாண்டி இன்னும் ஒரு பெரிய குடும்பமாக உலகம் என்கிற கூட்டு குடும்பத்தின் விழாவை கொண்டாடத்தான் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறைவனின் வரலாற்றில் இறைவன் என்பவர் யூதர்களுக்கு மட்டும்தான், அவர் அவர்களுடைய தனி சொத்து, அவர்களை மட்டும்தான் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படி என்கிற புரட்டுகளையும் தவறான நம்பிக்கைகளையும் மாற்றி இறைவன் புறவினத்தாருக்கும் சொந்தம், அவர்கள் தேடினால் அவர்களுக்கும் இறைவன் தன்னை வெளிப்படுத்துவார் என்பதற்கான அழகான விழா தான் இந்த திருக்காட்சி பெருவிழா. மூன்று திசையிலிருந்து மூன்று அரசர்கள் ஞானிகள் மெய்யான ஞானத்தை தேடி உண்மையை தேடி அவர்கள் மேற்கொண்ட அந்த பயணத்திற்கு இறைவன் பரிசாக தன்னையே வெளிப்படுத்திய ஒரு நாளாகத்தான் இந்த நாளை நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த அருமையான திருக்காட்சி பெருவிழா நமக்கு சொல்லித் தருகிற முதல் பாடமானது இறைவன் எல்லோருக்குமே பொதுவானவர். ஆகவே நாம் வாழுகிற இந்த உலகத்தில் இறைவன் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், அல்லது இந்த கடவுள் மட்டும்தான் உண்மையான கடவுள், மற்ற கடவுள்கள்லாம் தீயாவிகள் அப்படி என்று பிரிவினையை பேசுவதை விடுத்துவிட்டு இறைவன் இன்றைக்கு புறவினத்தாருக்கும் தன்னை வெளிப்படுத்திய அந்த அழகான திருநாளை கொண்டாடுகிற நாம், இறைவன் எல்லோருக்குமே பொதுவானவர், இறைவன் எல்லோருக்குமே சொந்தமானவர், இறைவன் இந்த உலகம் என்கிற அவருடைய படைப்பில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளையும் அன்பு செய்கிறார், அனைவரையும் மீட்பதற்காகவே தன்னுடைய உயிரை கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார் என்கிற உண்மையை புரிந்து கொள்ளதான் இந்த விழா நமக்கு முதலில் அழைப்பு விடுக்கிறது. ரெண்டாவது செய்தியானது, இறைவனை தூய்மையான எண்ணத்தோடு எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் இந்த உலகளை தாண்டியும் தேடுகிற பொழுது அவர் நமக்கு தன்னை வெளிப்படுத்துவார். ஆகவே தேடல் இருக்கிற அனைவருக்கும் இறைவன் கடைசியில் பரிசாக தன்னை வெளிப்படுத்துவார் அப்படி என்கிற தேடலுக்கான அந்த ஆன்மீக வேட்கை நம்மளை இருக்க வேண்டும் என்கிற இரண்டாவது செய்தியையும் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. இந்த மூன்று ஞானிகளும் எருசலேம் வந்தடைந்த பொழுது ஏரோது அரசன் இவர்களுடைய பயணத்திற்கான காரணத்தை வினவுகிறான். இவர்கள் வந்து தாவீதினுடைய அரசர் பிறந்திருக்கிறார், பிறந்திருக்கிற இடத்தை தேடித்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படி என்று கேட்டவுடனேயே அவன் கலக்கமுற்றான், எருசலேமும் கலங்கியது அப்படி என்கிற வார்த்தைகளைத்தான் நம்ம விவிலியத்தில் வாசிக்கிறோம். இறை தேடல் என்பது ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. இறை தேடல் என்பது இங்கே ஏரோதுவுக்கும் அந்த எருசலேம் நகருக்கும் கலக்கத்தை உண்டு பண்ணியது அப்படி என்று நம்ம பார்க்கிறோம்.
ஏன் ஏரோதுவுக்கு அந்த விண்மீன் தென்படவில்லை என்று நம்ம யோசித்தோம் என்றால், பதவி ஆசை, இந்த உலகத்தில் பணம், பொருள் இவற்றிற்கான தேடல், இதன் ஒரு காரணமாக அவனுக்கு விண்மீன் அவனுடைய கண்களில் தெரியவில்லை. அங்கிருந்த மறைநூல் அறிஞர்களுக்கும் அங்கிருந்த குருக்களுக்கும் கூட விண்மீன் கண்ணில் தெரியவில்லை. காரணம், அவர்களுடைய எண்ணம் ஏக்கம் எல்லாமே பலிகளை செலுத்துவதிலும் அல்லது அன்றாட சடங்குகளை நிறைவேற்றுவதிலுமே அவர்களுடைய எண்ணமும் ஏக்கமும் இருந்ததால் அவர்களுக்கு கூட விண்மீன் கண்ணில் தெரியவில்லை. அன்புமிக்கவர்களே, எருசலேம் இருந்த அனைத்து மாந்தருக்கும் இந்த விண்மீன் கண்ணில் தெரியவில்லை. காரணம், அவர்களுடைய அன்றாட வாழ்வு, அன்றாட கவலை, எப்படி இந்த ரோமை அரசிலிருந்து விடுதலை பெறுவது, எப்படி இந்த சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, அல்லது எப்படி வரிகளை செலுத்துவது அப்படி என்கிற அன்றாட கவலைகளில் மூழ்கி போயிருந்த ஒரு காரணத்தினால் அவர்களுக்கும் அந்த விண்மீன் கண்ணில் தெரியவில்லை. கடைசியில் திருச்சட்ட நூல்களில் அவர் எங்கே பிறப்பார் என்பதை அறிந்து கொண்டு இவர் பெத்லகேமில் தான் பிறப்பார் என்கிற செய்தியை மட்டுமே அந்த மூன்று ஞானிகளுக்கும் அங்கு உள்ளவர்கள் தருகிறார்கள். வெறும் அறிவிப்பை மட்டுமே தருகிறார்களே ஒழிய அந்த விண்மீனை அவர்களும் கண்டுகொள்ளவில்லை என்பதையும் நம்முடைய விவிலியம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மறுபடியும் விண்மீனை கண்டவர்களாய் அவர்கள் இயேசுவை தேடிச் செல்லுகிறார்கள், மீட்பரை தேடிச் செல்லுகிறார்கள், யூதர்களுடைய அரசரை தேடிச் செல்லுகிறார்கள். தேடிச் சென்ற அவர்களுக்கு விண்மீன் நின்ற இடம் ஒரு சாதாரண மாடடை குடில். ஆஹா, என்னடா இது, யூதர்களுடைய அரசரை தேடி வந்தோமே, ஆனால் இந்த விண்மீன் ஒரு குடிசையில நிற்கிறதே என்று தயங்கி விடாமல், தயக்கம் காட்டி விடாமல் மாடடை குடிலுக்குள்ள சென்று அங்கே அவர்கள் தாழ்ந்து பணிந்து மண்டியிட்டு அந்த குழந்தையை வணங்கினார்கள் என்றும் விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய தேடல்களில் பல நேரங்களில் ஆடம்பரங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் நிகழும் என்று இறை தேடலில் ஈடுபட்டிருக்கிற நமக்கு இறைவன் பல நேரங்களில் தாட்சியாகவும் எளிமையாகவும் வெறுமையாகவும் காட்சி அளிப்பார் என்பதற்கான சான்று தான் இந்த மூன்று ஞானியர் இயேசுவை மாடடை குடிலில் சந்தித்து தங்களுடைய வணக்கத்தையும் தங்களுடைய ஆராதனையும் தங்களுடைய பரிசு பொருட்களையும் கொடுத்ததை நமக்கு அது உணர்த்துகிறது. அன்புமிக்கவர்களே, ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகம் வருகிறது. அரசன் ஒருவன் பெரிய மாட மாளிகையில் பட்டாடைகள் உடுத்தி கொண்டு தங்கத்தை தன்னுடைய ஆபரணமாக போட்டுக்கொண்டு இறைவனை எப்படி அடையலாம், இவரை இறைவனை எப்படி காணலாம் என்று வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் அவனுடைய கூரை மீது ஏழை ஒருவன் நடந்து செல்வதை அவன் காணுகிறான். யாரடா இங்கே இந்த இரவு நேரத்தில் நீ என்ன செய்கிறாய் அப்படி என்று அரசன் உறக்க கத்துகிற நேரத்தில் அவன் மேலிருந்து சொல்லுகிறான், ஐயா, என்னுடைய ஒட்டகத்தை நான் தேடிக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. கீழே இருந்த அரசன், அடே முட்டாளே, அரச மாட மாளிகையிலா உன் ஒட்டகம் இருக்கும் அப்படி என்று கேட்கிற நேரத்தில் அந்த ஒட்டகத்தை தேடி வந்தவன் சொன்னானா, நீ பட்டாடை உடுத்து கொண்டு தங்க ஆபரணங்களை அணிந்து கொண்டு மெத்தையிலே படுத்து கொண்டு இறைவனை காணுவதற்கும் இறைவனோடு உறவாடுவதற்கும் முயற்சி செய்யக்குள்ள நான் இங்கே என்னுடைய ஒட்டகத்தை தேட முடியாதா அப்படி என்று சொன்னானா. அன்பு மிக்கவர்களே, ஏரோதை போல, அங்கிருந்த மறைநூல் அறிஞர்களைப் போல, எருசலேம் மக்களைப் போல ஆடம்பரத்திலும் பணத்திலும் செல்வத்திலும் இந்த உலகத்தின் அன்றாட கவலைகளிலும் நாம் இறைவனை தேட முயற்சி செய்தால் நிச்சயமாக இறைவனுடைய திருக்காட்சி நமக்கு கிடைக்காது. இறைவனுடைய இருப்பிடத்திற்கு வழிகாட்டிய விண்மீன் நம் கண்களுக்கு தெரியாது என்கிற உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் இந்த உலகத்தில் நமக்கு விண்மீனாய் இருக்கிற நம்முடைய திருவருட்சாதனங்கள் மற்றும் திருவழிபாடு இவைகள்தான் உண்மையான இறைவனிடத்தில் நம்மை கொண்டு சேர்க்கின்ற இந்த உலகத்தின் அடையாளங்கள். மிகச்சிறப்பான விதத்திலே திருவருட்சாதனங்களிலே மிக முக்கியமாக இருக்கிற திருப்பலி மற்றும் ஒப்புரவு அருட்சாதனங்கள் வழியாக இறைவன் இறை வார்த்தையின் வழியாக இறைவன் ஒவ்வொரு நாளும் விண்மீனாய் நமக்கு வழியை காட்டுகிறார், உண்மையை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கிறார். இந்த திருவருட்சாதனங்கள் வழியாக இறைவனுடைய அருளை நாம் பெறுகிறோமா? இறைவனுடைய ஆலோசனையை நாம் பெறுகிறோமா? இறைவனுடைய உடனிருப்பை நாம் உணர்ந்து கொள்கிறோமா? இறைவனுடைய வழிகாட்டுதலின்படி நாம் நடக்கிறோமா என்கிற அடிப்படையான கேள்விகளோடு இந்த திருக்காட்சி பெருவிழாவில் இறைவன் தம்மையே நமக்கு வெளிப்படுத்த ஆவலோடு காத்திருக்கிறார். இருகரம் விரித்து நமக்காக காத்திருக்கிறார். இந்த உலகத்தில் பெரிய குடும்பமாக, கூட்டு குடும்பமாக இருக்கிற ஒவ்வொருவரையும் நம்முடைய சகோதர சகோதரிகளாய் ஏற்றுக்கொண்டு விண்மீன் காட்டுகிற திருவருட்சாதனங்கள் கொடுக்கிற அருளை பெற்றுக்கொண்டவர்களாய் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாமும் கண்டு தொண்டனிட்டு வணங்கி நம்முடைய வாழ்வை அவருக்கு பரிசாக இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.